வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். பொதுவாகவே அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறவங்கெல்லாம் என்ன கேட்பாங்க, ஒரு 2 நாளில் என்னவெல்லாம் நடந்திருக்கோ அதையெல்லாம் பற்றி அவர்கிட்ட கருத்து கேட்பாங்க. அவரும் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் விஷயத்துலேருந்து இன்டர்நேஷ்னல் விஷயம் வரைக்கும் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லுவார். தெரியுதோ தெரியலையோ அதெல்லாம் அவருக்கு பிரச்சனையே இல்லை, கூச்சமே படாமல் அவர் எல்லாத்துக்குமே கருத்து சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி தான் நேற்றும் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் இப்போ சர்ச்சைக்குரிய விஷயங்கள் சிலதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதை பற்றி தான் அவர்கிட்ட கேள்வி கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்கு அவர் சொன்ன பதில் ப்ளஸ் நம்மளுடைய கருத்து, இதைத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அவங்க காவி உடை போடுவாங்க, இவங்க கருப்பு உடை போடுவாங்க. நாங்க ரெண்டையும் வந்து கிழிச்சு தூர போடுவோம். அது ரொம்ப நாள் இல்ல. அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்க அவங்க சேட்டைக்கு செஞ்சுட்டு இருக்கிறீங்க. எங்க வள்ளுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு? இந்தியனுக்கு வள்ளுவருக்கு என்ன சம்பந்தம்? எங்க தாத்தா காலத்துல, எங்க பாட்டன் காலத்துல இந்தியா இருந்ததா? இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா?
ஆளுநர் மாளிகையில் திருவள்ளுவர் தின அந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்காக ஒரு அழைப்பிதழ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிச்சு நெத்தியில் பட்டையெல்லாம் போட்டு ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாற்றிட்டாங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்தே திருவள்ளுவரும் நம்ம அப்படி தான் பார்த்துருக்கோம். ஆனால் என்றைக்கு இந்த பாஜக ஆட்சிக்கு வந்தாங்களோ, அவங்க திருவள்ளுவரை கையில் எடுக்க ஆரம்பித்தாங்களோ, அதுக்கப்புறமா தான் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளாகட்டும், இல்லை தமிழ் தேசியவாதிகளாகட்டும், இல்லை நாங்கள் தமிழர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாகட்டும், அத்தனை பேருமே ஒற்றை புள்ளியில் என்ன பண்ணுறாங்க, திருவள்ளுவருக்கு காவி ட்ரெஸ் போடக்கூடாது, நெத்தியில் பட்டை போடக்கூடாது இப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் திருவள்ளுவர் தமிழராமா, இவங்க ஆரியர்களாமா, பாஜகவினர்கள்லாம் ஆரியர்கள், அதாவது பிராமண அடிவரடிகள், பிராமணர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு நெரேட்டிவுக்குள்ள திருவள்ளுவரை வச்சு இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய நீட்சி தான் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று சீமான் பேசினது. சீமான் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த மாதிரி பேசியிருக்காங்க. நெத்தியில் விபூதி வைக்கிறதே தமிழருடைய பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட என்னன்னு போய் வாதிடுறது? தமிழில் தான் திருநீற்று பதிகம்னு திருநீரை வச்சே ஒரு பதிகமே இருக்குது. எந்த கோயிலில் போனாலும் பிரசாதமாக நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்க, விபூதி தான் கொடுக்குறாங்க. அந்த விபூதியை நெத்தியில் வச்சோம் அப்படின்னா இவங்களுக்கு எரியுது. ஏன் எரியுது அப்படிங்கிறது தான் கேள்வி. நேற்று சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க காவியோட போடுறாங்க, அவங்க கருப்போட போடுறாங்க, ரெண்டு பேருமே அதிகாரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால செய்கிற சேட்டையாமா இது. சரி, காவி உடையும் கருப்பு உடையும் சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் வெள்ளை உடையை பற்றி சொல்ல தெரியல? காவி உடை போட்டு திருவள்ளுவரை இந்துன்னு ஆக்க பார்க்குறாங்க, திருவள்ளுவரை காவி மயமாக்க பார்க்குறாங்கன்னு சொல்ல தெரியுது இல்லை. இதே திருவள்ளுவரை திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்துவர், திருக்குறள் ஒரு கிறிஸ்துவ நூல் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 50 வருஷமாக தமிழ்நாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சாரமே நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு பேசுறதுக்கு தைரியம் இருக்குங்களா மிஸ்டர் சீமான்?
வாய்க்கிடையே பேசுறீங்களே, ஏன் அதெல்லாம் உங்கள் காதுக்கு வராதா? நீங்கள் அதெல்லாம் படித்தது இல்லையா? திருவள்ளுவர் கிறிஸ்துவரான்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதை எழுதினது பேராசிரியர் தெய்வநாயகம். இந்த தெய்வநாயகம் 1970 கலைஞர் முதலமைச்சர் ஆனதுக்கு உடனேவே இந்த புத்தகத்தை எழுதுறாரு, திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்துவரான்னு சொல்லிட்டு. அந்த புத்தகத்துக்கு முன்னுரை யார் எழுதுறாங்க அப்படின்னா கலைஞர் கருணாநிதி. திருவள்ளுவர் கிறிஸ்துவரா அப்படிங்கிற ஒரு புத்தகத்துடைய பேருக்கு நீங்கள் எப்படி முன்னுரை எழுதலாம்? இப்போ வந்து இந்து இல்லை முஸ்லீம் இல்லை அப்படின்லாம் சொல்ல தெரியுது இல்லை, ஏன் அப்போவே வந்து கிறிஸ்துவர் இல்லை, திருவள்ளுவரை மதத்துக்குள்ளே அடைக்காதீங்கன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்ல முடியல? அன்னைக்கு வந்து திருவள்ளுவர், அதாவது எப்பவுமே கலைஞர் வந்து புத்திசாலித்தனமாக சில விஷயங்கள் செய்வார். அவருடைய முன்னுரையில் என்ன எழுதுவார் அப்படின்னா இதை எழுதியிருக்கார், திருவள்ளுவர் மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அவர் வந்து அனைவருக்கும் பொதுவானவர், அதனால் அவரை வச்சு நீங்கள் வந்து இதை மாதிரிலாம் எழுத வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி எழுதிட்டு, அப்படி இருந்தாலும் அந்த புத்தகத்துக்கு முன்னுரை எழுதியிருக்காராம். இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. அந்த பேராசிரியர் தெய்வநாயகம் வந்து இப்போ வரைக்கும் வந்து சும்மா இல்லை, அன்னையிலேருந்து ஆரம்பித்து இன்னி வரைக்கும், இப்போ சமீபத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட திருவள்ளுவர் கிறிஸ்துவர் தான் சொல்லி சென்னையில் ஒரு விழாவை நடத்தி அந்த விழாவில் திருமாவளவன் போய் பேசி என்ன பேசினார்? திருவள்ளுவர் கிறிஸ்துவரா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். எப்படி? அதாவது திருவள்ளுவர் இந்து இல்லைங்கிறத இவங்களுக்கு தெரியும், அதுக்கு எந்த ஆய்வும் தேவையில்லை. ஆனால் கிறிஸ்துவராங்கிறதுக்கு வந்து ஆய்வு செய்யணுமாமா. எவ்வளவு மோசமான பிறவிகள்னு பார்த்துக்கோங்க இவங்கெல்லாம். இதற்கெல்லாம் யாராவது எதிர்த்து பேசியிருக்காங்களா தமிழ்நாட்டில்? இன்னைக்கு வந்து திருவள்ளுவருக்கு காவி உடை போட்ட உடனே, தமிழருடைய அடையாளமாக நெத்தியில் விபூதி பூசின உடனே இவங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது. அதே திருவள்ளுவரை கிறிஸ்துவர்னு சொல்லி, திருக்குறளை கிறிஸ்துவ நூல்னு சொல்லி, அதற்கு வந்து எத்தனையோ புத்தகங்கள் எழுதி அதை அமெரிக்காவில் கொண்டு போயிட்டு வந்து திருவள்ளுவர் வந்து கிறிஸ்துவர் தான் அப்படின்னு சொல்லி அங்கே நிரூபிச்சுட்டே வந்துட்டேன் அப்படின்னு அந்த தெய்வநாயகம் மேடை போட்டு சொல்கிறாரு. அந்த மேடையில் இந்த தீகா கும்பலும் தமிழ் தேசிய கும்பல் எல்லாரும் போய் அங்கே தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் அவங்ககிட்ட சொல்ல தெரியல? ஏன் அவங்ககிட்ட நீங்கள் சண்டைக்கு போகல முதல்ல? அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? திருவள்ளுவரை எப்படியாவது கிறிஸ்துவர் ஆக்கணும்னு அவனுங்க முயற்சி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துதுறீங்க. திருவள்ளுவரை இந்துவாக மாற்றிட்டா அவரை கிறிஸ்துவர்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணணும்? இந்துவாக மாற்றுறதை தடுக்கணும். அவர் இந்துவாக தான் இருக்கார். பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்து மதம்னு ஒன்று இருந்ததா அப்படின்னு கேட்க தெரியுது இல்லையா? அப்போது இந்து மதம்னே ஒன்று இல்லாத போது மனுஸ்மிருதி இந்து மதத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? இன்றைக்கி எல்லாரும் வந்து அதை வச்சு தானே நீங்கள் வந்து உருட்டிகிட்டு இருக்கிறீங்க. மனு தர்மத்தை வச்சு தான் வந்து இவங்கெல்லாம் சாதியை பிரித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்து மதமே இல்லைங்கிற போது அதுக்கு முன்னாடி இருந்த மனுஸ்மிருதி மனு தர்மம் வந்து எப்படி இந்து மதத்தை சேர்ந்ததாகும்?
வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுறதை முதல்ல நிறுத்துங்க மிஸ்டர் சீமான். உங்களுடைய பேச்சை கேட்டு வந்து ஒரு முட்டாளாக ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்கு இல்லையா, அவங்க தான் வந்து இந்த பேச்சுக்கெல்லாம் மயங்குவாங்க. அவங்க தான் எதிர்கேள்வியே கேட்கறது இல்லையே. கேள்வி கேட்டால் தானே வந்து எல்லாமே புரியும். தலைவர், நீங்கள் காவி உடைக்கு வந்து இவ்வளோ தூரம் குதிக்கிறீங்க இல்லையா, சரி திருவள்ளுவருக்கு காவி உடை போடக்கூடாது, ஆனால் நீங்கள் வெள்ளை உடை போட்டீங்க அப்படின்னா அவரை கிறிஸ்துவர்னு சொல்லி இங்கே இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு, ஏன் இதை பற்றி நீங்கள் கேட்கல, ஏன் இதை பற்றி எதிர்த்து பேசலை, இந்துன்னு மட்டும் சொல்லக்கூடாது ஆனால் கிறிஸ்துவர்னு சொல்லலாமா அப்படின்னு உங்கள் தம்பிகளில் யாராவது ஒருத்தர் கேட்டிருக்காங்களா இது வரைக்கும்? இல்லை அவங்களுக்கு இந்த விஷயம்தான் தெரியுமா? தெரியாது. நீங்கள் தான் அடிச்சு விட்டு போயிட்டே இருக்கீங்களே, நீங்கள் சொல்கிறதையெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பி அவங்களும் ஏமாந்துட்டு இருக்காங்க பாவம். உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தது அப்படின்னா திருவள்ளுவர் கிறிஸ்துவரும் அல்ல இந்துவும் அல்ல அப்படிங்கிறத சேர்த்து சொல்லுங்க. தெய்வநாயகம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் சொல்லி கண்டிச்சு பேசுங்க. திருவள்ளுவர் கிறிஸ்துவர் ஆகிறதுக்காக இங்கே முயற்சிகள் நடக்குது அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அங்கே ஓட்டு வங்கி அரசியல் இருக்கு. சிறுபான்மையினர்களுடைய ஓட்டு வங்கி வேணும். அப்போ அதுக்காக என்ன பண்ணணும்? திருவள்ளுவரை கிறிஸ்துவர்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்க. நாங்கள் வந்து திருவள்ளுவரை இந்துன்னு தான் சொல்லுவோம். நாங்கள் திருவள்ளுவருக்கு காவி உடை தான் போடுவோம். நாங்கள் திருவள்ளுவருக்கு நெத்தியில் பட்டை தான் போடுவோம். ஏன் அப்படின்னா நாளைய தலைமுறை திருவள்ளுவரை ஒரு கிறிஸ்துவராக பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்குனா நாங்கள் இன்றைக்கி செய்கிறது தான் சரி. இன்றைக்கி நாங்கள் இதை செய்யலை அப்படின்னா நாளைய தலைமுறை திருவள்ளுவரை ஒரு கிறிஸ்துவ முனிவர், திருக்குறளை ஒரு கிறிஸ்துவ நூல் அப்படின்னு பார்க்கும். இதுதான் உண்மை. அதற்காகத்தான் இதை செய்கிறோம்.
சேட்டை அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன், 8 வழிச்சாலை போடுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன்.
அடுத்து வந்து இந்த 8 வழிச்சாலை போடுறது, விமான நிலையம் கட்டுவேன்னு சொல்கிறது, இதையெல்லாம் வந்து இனிமேல் அனுமதிக்கவே முடியாது, நாங்கள் சொல்கிறத கேட்காமையே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. உங்ககிட்ட எதுக்கு சார் கேட்கணும்? நீங்கள் என்ன அத்தாரிட்டியா தமிழ்நாட்டுக்கு? இவங்க வந்து சீமான் போகிற ரூட் என்ன அப்படின்னா, இந்த திமுக போன ரூட்லேயே தான் வந்து சீமான் போகிறார். புரியுதுங்களா உங்களுக்கு? திமுக என்ன பண்ணுவாங்க, அவங்க சொல்கிறத நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க சொல்கிறது தான் தமிழ்நாட்டுடைய கருத்து, அவங்க சொல்கிறது தான் தமிழக மக்களுடைய கருத்தாக அவங்க வந்து முன்னிறுத்துவாங்க. நாங்கள் சொல்லிட்டோம்ல, நாங்கள் சொல்கிறது தான் மக்களும் சொல்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா மக்களுடைய குரல் அப்படிங்கிறது சிதறி கிடக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுக இதை எப்படி கொண்டு போவாங்க? ஒரு அரசியல் கட்சியாக திமுக ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் சாராத இயக்கங்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் அதையே சொல்லுவாங்க. நடிகர் நடிகைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் அதையே சொல்லுவாங்க. பத்திரிகையாளர்கள், மற்ற அந்த சமூக ஆர்வலர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்களும் இதையே சொல்லுவாங்க. அப்போ இவங்க எல்லாரும் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் திமுக காரனுக்கு தான். ஆனால் ஒளிஞ்சு மறைஞ்சு வேலை பார்ப்பானுங்க. அப்போது இப்போ எப்படி மக்கள் குரலாக மாறுது, எப்படி மாற்றுறாங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணம் என்னென்னா, திமுக ஒரு அரசியல் கட்சியாக ஏதாவது ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னா மற்றவர்கள் எல்லாரும் திமுக சார்பு நிலையை எடுத்து அவங்களும் அதே கருத்தை வலியுறுத்துவாங்க. அப்போ என்ன ஆகும்? ஓகே, இதுதான் மக்களுடைய கருத்து போல இருக்குது அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவாகும். இப்படித்தான் வந்து திமுக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறாங்க. பரந்தூர் விமான நிலையம் எதிர்த்து, 8 வழிச்சாலை எதிர்ப்பு, அவங்க எதிர்கட்சியாக இருந்தபோது எதிர்த்த எல்லா விஷயங்களும் இன்றைக்கி நடக்க போது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அன்றைக்கி எதிர்த்தவங்கெல்லாம் இன்றைக்கி என்ன ஆனாங்க அப்படின்னு யோசிச்சிங்களா? ஏன்னா அவங்க எல்லாரும் திமுக காரங்க. அன்றைக்கி வந்து என்னமா பேசினானுங்க, ஏன் 6 மணி நேரத்தில் சென்னை போனால் தான் ஆகுமா, ஒரு 2 மணி நேரம் சேர்ந்து போனால் நீ என்ன குறைஞ்சி போயிருவியா அப்படின்னு கேட்டானுங்க. இல்லை, அந்த வாய் இன்றைக்கி எங்கே போச்சுன்னு நீங்கள் என்றைக்காவது கேட்டிருக்கீங்களா? அந்த வாய் வந்து இன்றைக்கி திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்ருக்கோம், போய் தேடி பாருங்கள். அதே ரூட்டு தான் வந்து இன்றைக்கி சீமான் எடுத்துகிட்டு இருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் என்னை தாண்டி எந்த விதமான திட்டத்தையும் கொண்டு வர விட மாட்டேன், அப்படி ஒரு பவர் வந்து அவருக்கு இருக்கிறதா அவர் நினச்சிட்டு இருக்காரு. அந்த பவரை நோக்கி தான் அவர் போயிட்டுருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு போனோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதிகாரம் தானாக வந்துடும் இல்லையா? நீங்கள் வந்து ஒரு பல லட்ச ரூபா கொடுத்து கார்லாம் வாங்கி வச்சுருக்கீங்களே, அந்த காரெல்லாம் வந்து எங்கே ஓட்டிகிட்டு போவீங்க? அதுக்கு ரோடு வேண்டாமா? 8 வழி சாலைங்கிறது என்ன வெறும் சாலை மட்டும்தானா? அங்கேருந்து வந்து வளர்ச்சி வராதா? இங்கே இருக்கக்கூடிய எல்லா சாலைகளும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா விமான நிலையங்களும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசு அலுவலகங்களும், உங்கள் வீடும் சரி என் வீடும் சரி, எல்லாமே ஒரு காலத்தில் வந்து விவசாய பூமியாக இருந்தது தான். இன்றைக்கி நம்ம வந்து மக்கள் தொகை பெருகிறதுனால நகர்ப்புறமாக மாறிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படின்னா என்ன, வேற என்ன பண்ணுறது அதை சொல்லுங்கள். ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை உங்களால் சொல்ல முடியுமா? இல்லை செய்யத்தான் முடியுமா? ஒன்றுமே செய்ய முடியாது. ஏதாவது தெரிஞ்சால் தானே செய்ய முடியும்.
ஆளல, அவர் இன்னும் முதலமைச்சர் ஆளல, ஆள போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளவு பேசுறிய நீ. அப்ப 60 வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஒரிசாவில் பிரதமர் அவர்கள் பேசினது, அதாவது பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய கருவூலத்தினுடைய சாவி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். அவர் பேசின எக்ஸாக்ட் வார்த்தையே இதுதான். அது எதற்காக அவர் பேசினார் அப்படின்னா, ஒரிசாவில் VK Pandian அப்படிங்கிற ஒரு அதிகாரி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து முன்னாள் IAS அதிகாரி. ஒரிசாவில் வந்து IAS அதிகாரியாக பணியில் சேர்ந்து அதற்கு பிறகு நவீன் பட்நாயக் முதல்வர் அவருடைய நம்பிக்கையை பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அவருடைய ஒரு வலதுகரமாக மாறி அதற்கு பிறகு கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய IAS பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு அவர் போயிட்டு ஒரிசா அந்த அவருடைய கட்சியில் ஜாயின் பண்ணிட்டார். பிஜு ஜனதா தளம் அந்த கட்சியில் வந்து அவர் ஜாயின் பண்ணிட்டார். இப்போ வந்து அந்த VK Pandian தான் வந்து நவீன் பட்நாயக் அவர்களுடைய அரசியல் வாரிசு, அவர் தான் வந்து இனிமேல் அடுத்து முதல்வராக போகிறாரு அப்படிங்கிற அளவுக்கு அங்கே ஒரு அரசியல் களம் இருக்குது. VK பாண்டியனுக்கும் நல்ல பேர் இருக்குது, நவீன் பட்நாயக் அவர்களுக்கும் நல்ல பேர் இருக்குது. அங்கே வந்து பிஜு ஜனதா தளம் வெஸ் பாரதிய ஜனதா, அதாவது அந்த மாநில அரசியல் வந்து இப்படி தான் இருக்குது. இங்கே எப்படி திமுக வெர்சஸ் அதிமுக, திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்ட்டு இருக்கோ, அங்கே பிஜு ஜனதா தளம் வெர்சஸ் பாரதிய ஜனதா கட்சி. அப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரிசாவில் சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடக்குது. ஸோ அந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்காகத்தான் பிரதமர் மோடி அவர்கள் இதை பேசுகிறார். எதற்காக பேசுகிறாரு? வி.கே. பாண்டியன் அப்படிங்கிறவர் ஒரு வெளியாள், ஒரு வெளி மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் வந்து இப்போ ஒரிசா மக்களை ஆள போகிறாரு அப்படிங்கிற அந்த உள்ளூர் அரசியலை தான் அவர் பேசுகிறாரே தவிர, ஒரிசா மக்களை ஆள இன்னொரு ஆளா, இந்த மண்ணின் மைந்தன் தானே இங்கே ஆளணும் அப்படிங்கிறது தான் வந்து பிரதமர் பேசுனதுடைய அர்த்தம். அவர் மறைமுகமாக குறிப்பிட்டு சொன்னது என்ன அப்படின்னா, அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் கருவூல சாவி அது வந்து தமிழ்நாட்டுக்கு போகிற மாதிரி ஒரிசாவுடைய அதிகாரமும் வந்து தமிழகத்துக்கு போக போகுது, ஒரு தமிழனுக்கு போக போகுது அப்படிங்கிறது தான் வந்து அவர் மறைமுகமாக குறிப்பிட்டு சொன்னது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அதை எப்படி மாற்றுறாங்க பார்த்தீங்களா, அவர் வந்து தமிழ்நாட்டை திருடர்கள்னு சொல்லிட்டாரு, தமிழர்களை வந்து திருடர்கள்னு சொல்லிட்டாரு அப்படின்னு இவங்க வந்து ஒரு அரசியல் பண்ணுறாங்க. திமுக எப்பவுமே அப்படி தான் பண்ணும். இப்போ அவங்க நேரடியாக பேசினாலே வந்து மிகப்பெரிய அளவில் அரசியல் பண்ணுவாங்க, மறைமுகமாக பேசினா அதை விட அதிகமாக பண்ணுவாங்க அப்படிங்கிறது வை. எல்லாரும் ஒரே பையன் திரும்ப திரும்ப சொன்னால் உண்மையாயிடும்ல, அதைத்தானே இவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது உண்மையிலேயே வந்து பிரதமர் என்ன பேசினாருன்னு யாருக்குமே தெரியாது. முதல்ல வந்து செய்தியாக கொண்டு போனால் தான் நம்ம மக்களுக்கு வந்து புரியும். பிரதமர் என்ன பேசினார்? பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய கருவூல சாவி தமிழகத்துக்கு சென்று விட்டது. இதுதான் பிரதமர் பேசின ஒரு வரி. பிரதமர் இப்படி பேசினதை திமுக இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் இங்கே செய்தியே எப்படி வரும்? தமிழர்களை இழிவுபடுத்திய பிரதமர்னு டைட்டில் போடுவான். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் என்ன பேசினாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி திமுகவுடைய நெரேட்டிவ் தான் எழுதுவானுங்க, திமுகவுடைய நெரேட்டிவ் தான் பேசுவானுங்க. அப்போ மக்களுக்கு என்ன ஆகும்? பிரதமர் என்ன பேசினாருங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் பிரதமர் தமிழர்களை இழிவுபடுத்திட்டார். ஆமாப்பா, என்னையா பேசினாரு அப்படின்னு எவன்கிட்டயாவது கேளுங்களேன், எவனுக்குமே தெரியாது. இதான் உண்மை. இந்த சீமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா திமுக எடுத்த அதே ஸ்டாண்டை இவரும் எடுக்கிறார். இங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திமுகவுடைய அந்த பி டீம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு உதாரணம் வந்து இது. நீங்கள் வந்து நியாயமாக நேர்மையானவராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? பிரதமர் என்னப்பா பேசினார், இதானே பேசினார், அவர் அங்கே இருக்கிற அரசியலுக்காக பேசுகிறாரு. அதை வந்து சரி தப்புன்னு விவாதிங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அவர் சொல்லாத ஒரு வார்த்தையை, அவர் சொல்லாத ஒரு கருத்தை இதுதான் அப்படின்னு சொல்லி திரிச்சு சொல்கிறதுக்கு பேர் என்ன? திமுக செய்கிறதே நீங்கள் செய்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு தனியாக கட்சி நடத்துறீங்க? எல்லா விஷயத்துலையும் அதான பண்ணுறீங்க. பாஜகவை எதிர்க்கிறதுக்கு, பாஜகவை எதிர்த்து திமுக என்னவெல்லாம் சொல்கிறாங்களோ அதே தானே நீங்களும் சொல்கிறீங்க. ஒரு விஷயத்தில் திமுக சொல்கிறது பொய் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுதா? ஏன்னா சொன்னால் உங்களை வந்து இங்கே வந்து கட்டம் கட்டிடுவாங்க, உங்களை வந்து இந்த பாஜக பி டீம்னு சொல்லிடுவாங்க, அப்புறம் நீங்கள் வந்து ஆரிய அடிவருடி ஆயிடுவீங்க.
அந்த பயம் அதானே. ஆனால் வந்து மேடையில் பேசுகிற போது மட்டும் அப்படியே நெஞ்சை வட்டச்சு நரம்பு புடைக்கு பேசுறது. திமுகவுக்கு ஒத்து உதற வரைக்கும் நீங்கள்லாம் எந்த காலத்திலும் வந்து தனிப்பெரும் கட்சியாக வளரவும் முடியாது, ஜெயிக்கவும் முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய அடுத்த தலைமுறை வாக்காளர்களை, அதுவும் படிக்காத இளைஞர்களை வந்து அவங்கள ஏமாற்றி உங்களுடைய பேச்சு திறமையில் மயக்கி வேணால் உங்களுக்கு ஓட்டு போட வைக்கலாம். அவங்களும் ஒரு கட்டத்தில் எல்லாரும் விலைக்கு போயிடுறாங்க. இப்போ உங்களுடைய ஓட்டு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6-7% அப்படியே தான் இருக்க போகுது இனிமேல். ஏன் அப்படின்னா உங்களுடைய பேச்சில் மயங்கி ஓட்டு போட்டான் பார்த்தீங்களா, அவன் ஒரு கட்டத்தில் வந்து மயக்கம் தெளிஞ்சு அவன் வேறு கட்சிக்கு போயிடுவான். ஆனால் அடுத்த தலைமுறையை வந்து அந்த இடத்த ஃபில்லப் பண்ணிவிடுவான். இது இனிமேல் இப்படி தான் நடக்க போகுது. உங்களுக்குன்னு வந்து இந்த ஓட்டு சதவீதம் இதுக்கு மேலே மாறவே போகிறதில்ல. ஏமாத்துற நீங்கள் இருக்கிற போது ஏமாறுற கூட்டமும் இருந்துகிட்டே தானே இருக்கும்.
அதுதான் நீங்க சரியான ஆண்மகனா வீரமகனா இருந்தா ஏப்ரல் 19 முன்னாடி பேசியிருக்கணும் இந்த பேச்செல்லாம். ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியன் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்க போய் பேசுறீங்க.
இதில் வேறு இந்த கருத்தை வந்து உங்களுக்கு தைரியமான ஆண்மகனாக இருந்தால் நீங்கள் வந்து ஏப்ரல் 19க்கு முன்னாடி பேசியிருக்கணும் அப்படிங்கிறாரு. ஏப்பா, இது ஒரிசாவில் எப்போ தேர்தல் வருதோ அப்போ தான் இதை பேசுவாங்க. அந்தளவுக்கு வந்து நீங்கள்லாம் வந்து மண்டையில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியல. தமிழ்நாட்டு தேர்தல் நடக்கிற போது தமிழ்நாட்டு விஷயத்தை பற்றி பேசுவாங்க, ஆந்திராவில் தேர்தல் நடக்கிற போது ஆந்திராவில் போய் பேசுவாங்க. ஒரிசாவில் தேர்தல் நடக்க போகுது, நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன அங்கே போய் என்ன பேசணுமோ அதான் அவங்க பேசுகிறாங்க.
என் மண் என் மக்கள் நடந்தார்ல அண்ணாமலை அவர்கள். அருமை அன்பே தம்பி, இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு என்ன? உங்களுக்கு என்ன நிலைப்பாடு? காவிரி நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, டீலா இடத்து பிரவுடு கன்னடிகான்னு பேசிட்டு போவீங்க நீங்க.
இதில் வேற வந்து அண்ணாமலை எங்கே போனார்? என் மண் என் மக்கள் யாத்திரை போனார் இல்லை, அவருக்கு தான் வந்து காவிரி இசை நோடு இல்லா, தமிழ்நாடு நோடு இல்லா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு என்னங்க தெரியும் தமிழ்நாட்டை பற்றி? என்னமோ தமிழ் தமிழ் தமிழ்னு பேசினா உடனே வந்து நீங்கள்லாம் வந்து தமிழர்கள் அப்படின்னு அர்த்தமா? நீங்கள் யாருக்கு வந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறது என்ன எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் எதற்காக வந்து இந்த வேலையை எப்பெல்லாம் பார்க்குறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாமல் போச்சா என்ன? அண்ணாமலை அவர்களும் தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காரு. பிரதமர் பேசினதுக்கு அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. பிரதமர் பேசினது சரியா தப்பா, அவர் அப்படி பேசலாமா, அவர் இனவாதம் பேசியிருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விவாதம். முதல்ல நீங்கள் இதுக்கு முடிங்க. பிரதமர் அப்படி பேசினாரா, பிரதமர் தமிழர்களை இழிவுபடுத்தினாரா, அதுதான் இங்கே கேள்வி. நீ பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, அதைத்தான் அவர் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து இந்தியா முழுவதுக்குமான ஒரு தலைவராக மாறிட்டு இருக்கிறாரு. அது உங்களுக்கு புரியாது. ஏன்னா உங்களுக்கு கும்மிடி பூட்டியை தாண்டினா உங்களுக்கு வேலை இல்லை. அதனால தான் நீங்களே சொல்கிறீங்க இல்லையா, எனக்கு இனிமேல் வேலை இல்லைன்னு. அவருக்கு நிறைய வேலை இருக்குது. அவர் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, அந்த பக்கம் மகாராஷ்டிரா, இங்கே ஃபுல்லாக வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. போகிற இடத்துல எல்லாம் அவருக்கு வரவேற்பு கிடைக்குது. அதெல்லாம் பற்றி ஏதாவது தெரிஞ்சால் தானே, ஏதாவது செய்தியாவது உங்களுக்கு தெரியுமா? திமுக அறிக்கையை தான் வச்சு தான் நீங்கள்லாம் பேட்டி கொடுத்துட்ருக்கிறீங்க. வேறு ஏதாவது ஒன்றாவது தெரியுமா உங்களுக்கு? எதற்கெடுத்தாலும் குதர்க்கவாதம் பேசுறது மட்டும்தான் சீமானுக்கு தெரிஞ்ச விஷயம். ஏன் அது இல்லைன்னா ஆகாதா, ஏன் இப்படி பண்ணக்கூடாதா, நீ ஏன் அப்படி பண்ணுற, எதுக்கெடுத்தாலும் குதர்க்கவாதம். இந்த மாதிரி குதர்க்கவாதம் பேசுகிற ஆளுகிட்ட எல்லாம் அதிகாரம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாடு நாசமாக போயிடும். அதுதான் உண்மை.
சந்திரமண்டலத்துக்கு ராக்கெட் விடுங்க, இங்க காத்து இல்ல, இங்க தண்ணி இல்ல, இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல, கோடிக்கணக்கா செலவழிச்ச சந்திராயனுக்கு ராக்கெட் விடுறேன், அங்க விடுறேன், சூரியனை போய் பாக்குறேன். 15 லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு. இங்க இருந்து போய் கிட்ட போய் என்ன பாக்க? சூரியனா திமுக சின்ன ஒண்ணு பக்கத்துல சூரியன், அதை வேணா பார்த்து என்ன தேவை ஒரு காமெடி பண்ணிட்டு அலைகிறது. இதுல இருந்து தெரியுதா இல்லையா? அவங்க பூரா மனநோயாளிகள்.
ஏன்னா முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிரான, வளர்ச்சிக்கு எதிரான சிந்தனை கொண்டவர் தான் சீமான். இப்போ நேற்று கூட பார்த்தீங்க அப்படின்னா சந்திராயனுக்கு ராக்கெட் விட்றேன், இங்கே தண்ணி இல்லை, இங்கே வந்து நிலத்தை காப்பாற்ற துப்பு இல்லை அப்படிங்கிறாரு. என்ன காப்பாற்றணும்? எல்லாத்தையும் அவன் தான் வந்து காப்பாற்றணும்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? இத்தனை நாளா 10 வருஷமாக கட்சி வளர்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எதையாவது ஒன்றா காப்பாற்றிருக்கீங்களா? ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்களா? ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் குறை சொல்கிற அரசியல் மட்டும்தான் நீங்கள் செய்கிறீங்களே தவிர அதை தவிர உங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது உங்கள் தம்பிகள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிட்டே இருக்குது. கூடிய விரைவில் இன்னும் நிறைய பேருக்கு தெரியும். எல்லாத்தையும் பற்றி பேசி குதர்க்கவாதமாக எல்லாத்தையும் கேள்வி கேட்டால் நீங்கள் அறிவாளிங்கன்னு அர்த்தமா? ஒரு நியாயமான ஒரு நேர்மையான வந்து ஒரு விவாதம் உங்களால் பண்ண முடியுமா? அதுக்காக வர முடியுமா உங்களுக்கு? இல்லை ஏதாவது வந்து நாட்டில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, எப்படி வந்து நிர்வாகம் நடக்குது, ஏதாவது ஒன்றாக தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. ஆனால் குதர்க்கவாதம், விதண்டாவாதம், இதை மட்டும் பேசியே ஒரு கட்சி நடத்துறது வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்திலே வந்து சீமான் மட்டும்தான். அதற்கும் வந்து ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கிற போது தான் தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை நினச்சி நம்மளுக்கெல்லாம் கவலையாக இருக்குது. அதனால் சீமான் அவர்களுக்கு சொல்லிக்கொள்வது என்னென்னா, தயவு செய்து வந்து ஏதாவது கொஞ்சமாவது படிச்சுட்டு பேசுங்க. மாடு மேய்க்க வைப்போம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பெரிய மேட்டர் இல்லை. எது உண்மையோ எது சரியோ அதை பேசணும். எப்போ பாரு ஒரு எதிர்ப்பு பிரச்சாரம், எப்போ பாரு ஒரு பிரிவினைவாதம். தயவு செய்து இந்த கான்செப்டை மாற்றுங்க. கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. நன்றி.